எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மறுபடியுமாக இந்த வாரத்தின் மத்திய நாளிலும் ஜெப கூட்டத்திலே உங்கள் அனைவரையும் காண்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் இந்த நிகழ்கால சத்தியங்களை படிக்கும்படியாக நமக்கு கிருபை கொடுத்து வராங்க. நம்முடைய ஆசிரியர் அவர்தான். அவரே நமக்கு வேதத்திலிருந்து மகத்துவங்களை நம் ஒவ்வொருவருக்கும் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க.
ஆமென்.
இந்த நாளிலும் உங்களுடைய நன்றி சாட்சிகள் எல்லாம் மிக வல்லமையாக இருந்தது. கர்த்தருக்கே துதிகன மகிமை. ஊழியத்திலே எங்களுக்கும் இது பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுக்கிறது. நீங்கள் தொடர்ந்து வருவது பெரிய ஆனந்தம். நீங்கள் பகிர்ந்து கொள்வதும் பேரானந்தம். தொடர்ந்து அப்படியாக நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஜெபத்தோடு இந்த நாள் பாகம் 6 திரைக்கு பின்னால் என்ற தலைப்பின் கீழாக நம்ம தியானிப்போம். ஜெபம் செய்வோம். கிருபை உள்ள நல்ல தகப்பனே, எங்களை மறைத்து நீங்க வெளிப்படுங்க. திரைக்கு பின்னால் இருக்கிற மகத்துவ சத்தியங்களை எங்களோடு பேசுங்கப்பா. நாங்கள் சிறுகவும் நீர் பெருக வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இவையாவையும் கண்மலையும் மீட்பராக இருக்கிற இயேசுவின் நாமத்திலே கெஞ்சுகிறோம் ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமென்.
ஆமென்.
எடுத்தவர்கள் வாசியுங்கள். 1 2 கொரிந்தியர், 2 கொரிந்தியர் புத்தகம் அல்லது நிருபம். நீங்கள் வாசிக்கும் போது ஒருவர் வாசித்த பிறகு மற்றொருவருக்கு இடம் கொடுத்து நீங்கள் வாசிக்கும்படியாகவும் உங்களை தாழ்மையாக நான் கேட்டுக்கொள்கிறேன். 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரத்துல 9ஆம் வசனமும் 10ஆம் வசனத்தையும் நீங்கள் யாராவது வாசிக்கும்படியாக மனத்தாழ்மையாக கேட்கிறேன்.
நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல் மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையாய் இருக்கத்தக்கதாக மரணம் வருமென்று நாங்கள் எங்களுக்குள்ளே நிச்சயித்திருந்தோம்.
ஆங்கள்
அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பியிருக்கிறோம்.
தேவன், நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட தேவனாக இருக்கிறார் என்று நம்ம சற்று புரிந்து கொண்டால்தான் இந்த திரைக்கு பின்னால நடக்கிற இந்த காரியத்தை நாம் சற்று இன்னும் விளக்கமாக புரிந்து கொள்ள முடியும். இங்க தேவ ஊழியர்கள் எழுதுவதை நாம் பார்க்க முடியும். தேவன் மரணத்திலிருந்து தப்புவித்தார், தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார். அப்ப நம்முடைய தேவனுடைய நோக்கம் நம்முடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு சொன்னா, கடந்த வாரங்கள் முழுவதும் கூட நாங்கள் சத்தியத்துல சபையில பேசினோம். அந்த இரண்டு மரணங்கள் இருக்கிறது என்ற காரியத்தை பேசினோம். தேவன் நம்முடைய வாழ்க்கையில அனுமதிக்கிறதும் செயல் திட்டமும் நமக்கு ஊழியக்காரர்களை அனுப்புவதும் செய்தியை அனுப்புவதும் தேவனுடைய நோக்கம் என்னவாக இருக்கும் என்று இந்த வசனம் என்ன பண்ணுதுன்னா நமக்கு திட்டமும் தெளிவுமாக நமக்கு எடுத்துரைக்கிறது. மரணத்திலிருந்து தேவன் என்ன பண்றாங்கன்னா நம்மளை தப்புவிக்க பிரியப்படுறார். மரணத்திலிருந்து அந்த தேவன் தப்புவித்தார், தப்புவித்துக் கொண்டிருக்கிறார், தப்புவிப்பார் இன்னும் இன்னும் என்று he will do it என்று ஆங்கிலத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிச்சயத்தோடு, இந்த நம்பிக்கையோடு, இந்த உறுதியோடு என்ன பண்ணணும்னு சொன்னா நம்ம அவரை நம்ப வேண்டும், தேவனை நம்ப வேண்டும், அவர் சொல்லுவதை நாம் கீழ்ப்படிய வேண்டும். ஆம், தேவன் சொன்னாருன்னா அது நன்மைக்காகவே, அது நம்முடைய மரணத்திலிருந்து நம்மளை காப்பாற்றுவதற்காகவே தேவன் சொல்கிறார் என்ற பெரிய நிச்சயத்தோடு அவருடைய வார்த்தையை நம்ம என்ன பண்ணலாம்னு சொன்னா நம்பலாம், கீழ்ப்படியலாம். இதை அப்போஸ்தலர்கள் செய்தது நம்ம இங்கே 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரத்துல 9ஆம் வசனத்திலும் 10ஆம் வசனத்திலும் நம்ம வாசிக்க முடியும். நாளும் திரைக்கு பின்னால் பாகம் 6 படிக்கிறோம். தேவன் எப்படியெல்லாம் தப்புவிக்கிறாங்க. சுருக்கமாக சொன்னா தப்பித்துக்கொள் பிழைத்துக்கொள், தப்பித்துக்கொள் பிழைத்துக்கொள். தேவன் யாரையெல்லாம் தப்பிக்க வைக்கிறார் என்று நீங்கள் வசனத்தை நீங்கள் வாசியுங்கள். 2 சாமுவேல் 22 20ஆம் வசனம். 2 சாமுவேல் புஸ்தகம் 22ஆம் அதிகாரத்துல 20ஆம் வசனத்தை யாராவது எடுத்தாலும் வாசியுங்கள். 2 சாமுவேல்.
என்மேல் அவர் பிரியமாயிருந்தபடியால் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்னை தப்புவித்தார்.
தேவன் எப்படி சொல்றாங்க பாருங்க. என் மேல் அவர் பிரியமா இருந்தபடியால் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்னை தப்புவித்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆரம்பத்துல நம்ம பார்த்தோம், தேவன் நம்மளை மரணத்திலிருந்து தப்புவிக்க தேவன் பிரியப்படுகிறார். எல்லா கட்டத்திலும். ஒருவேளை வாழ்க்கையில குழப்பங்கள் ஒருவேளை இருக்கலாம், என்ன ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்கு ஆண்டவரே என்னை இதை செய்ய சொல்றீங்க, இது கடினமாக அல்லவா ஆண்டவர் இருக்கிறது என்று ஒருவேளை இருக்கலாம். ஆனால் இந்த வசனத்தை நம்பி நம்ம பிரயாணப்படலாம். இந்த ஆவிக்குரிய பிரயாணத்துல பிரயாணப்படலாம். ஏன் தப்பு வைக்கிறார், ஏன் இந்த செய்தியை நமக்கு அனுப்புறாங்க அப்படின்னா, என் மேல அவர் பிரியமா இருந்த இல்லை, அவர் நம்ம மேல பிரியமா இருக்கனாலதான் என்ன பண்றாங்கன்னா அந்த செய்தி அனுப்புறாங்க. தப்பித்துக்கொள், பிழைத்துக்கொள் என்கிற செய்தியை. சங்கீதம் 18:19 யாராவது வாசிக்கிறீங்களா? சங்கீதம் 18ஆம் சங்கீதத்துல வசனம் 19ஆம் வசனத்தை நீங்கள் வாசிங்கள். சங்கீதம் 18 வசனம் 19 நீங்கள் வாசிங்கள்.
அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என் மேல் பிரியமாய் இருந்தபடியால் என்னை தப்புவித்தார்.
நம்ம மேல பிரியமா இருக்கிறனால தாங்க அந்த செய்தியை தேவன் அனுப்புறார். தப்பித்துக்கொள், பிழைத்துக்கொள், தப்பித்துக்கொள், பிழைத்துக்கொள். இவ்வளோ பேரு நம்ம பட்டணத்துல இருந்தாலும் நம்மளோட தேசங்கள இருந்தாலும் ஆண்டவருடைய பார்வையில நம்ம பிரியமாய் படுகிறதுனாலதான் இப்படிப்பட்ட செய்தி என்ன பண்றாங்கன்னா நம்ம ஒவ்வொருவருக்கும் தேவன் அனுப்புகிறார். தேவன் அனுப்புகிறார். அந்த செய்தி நம்மளை அசைக்கும், அவசரப்படுத்தும். கடந்த வாரத்தில் நாம் பார்த்தோம், அவசரப்படுத்தும். இதனால மைய பாடத்தை மறுபடியுமாக ஆதியாகமம் 19ஆம் அதிகாரத்திற்கே நாம் கவனத்தை திருப்புறோம். 19ஆம் அதிகாரம், ஆதியாகமம் புத்தகம் 19ஆம் அதிகாரத்துக்கு நாம் கவனத்தை திருப்போம். தொடர்ந்து இந்த பகுதியிலிருந்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த லோத்தின் நாட்களிலே அவருடைய குடும்பத்தில் ஏற்பட்ட இந்த சம்பவங்கள். லோத்துவுக்கு முதல்ல புரியல, நம்ம இந்த பட்டணங்களை நோக்கி இந்த உலக ஆசீர்வாதத்திற்காக நான் பயணித்தேன் என்றால் கடைசியில உலகம் தனக்குள்ளும் குடும்பத்திற்குள்ளும் வந்துவிடும் என்று சிந்திக்க தெரியாதவனாக இந்த லோத்து காணப்பட்டான். ஆரம்பத்தில் அப்படித்தான் தெரியும், நான் அங்கதான் போய் இருக்கிறேன், அந்த உலகம் எனக்குள்ள வராதுன்னு சொல்லிட்டு. ஆனால் கடந்த வாரமே உங்களிடத்துல பகிர்ந்து கொண்டேன், ஒரே ஒரு தீர்மானம், தவறான தீர்மானம் லோத்தின் சந்ததியை முழுவதுமாகவே தேவனுக்கு விரோதமாக திருப்பியது. உலகம் லோத்திற்குள்ளாகவும் மனைவி, பிள்ளைகள் அவர் எடுத்த தீர்மானத்திற்குள்ளாகவும் வந்ததை நாம் பார்க்க முடியும். என்ன நடந்தது இந்த 19ஆம் அதிகாரத்துல? எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பகுதி. ஆவிக்குரிய பாடங்களை வேக வேகமா உங்களுக்கு நான் பகிர்ந்து கொண்டே வரேன். நீங்கள் ஜெபத்தோடு இந்த பகுதிகளை நீங்கள் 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 படித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் படித்துக் கொள்ளுங்கள். சரி, கடந்த வாரத்துல உங்களை சொன்னேன், நினையாத நேரத்துல செய்தி வரும். தூதர்கள் லோத்து எதிர்பார்க்கல, ஆனால் அந்த நாள்ல நீ தப்பித்துக்கொள், பட்டணத்தை விட்டு நீ புறப்படு என்ற செய்தி நினையாத நாள்ல வந்துச்சு. வந்தாலும் அதை லோத்து என்ன பண்ணாருன்னு சொன்னா, கடைசியில் அவர் ஏற்றுக்கொள்கிறார். அவர் ஏற்றுக்கொள்வதை நம்ம பார்க்க முடிந்தது. மற்றும் என்ன காரியங்களை இந்த 19ஆம் அதிகாரத்துல நம்ம பார்க்க முடியும்? யாருக்காகவும் காத்திருக்க வேண்டாம். தயவு செய்து இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க பிள்ளைகள் மிகவும் எச்சரிக்கையாக கேட்க வேண்டியது என்னவென்றால், ஏன் மற்றவங்க எல்லாம் இதை கேட்கலையே, நான் கேட்கணுமா என்று மற்றவங்களுக்காக நீங்க ஒரு தயவு செய்து காத்திருக்க வேண்டாம். லோத்துக்கு வந்த செய்தி, புறப்படு, தப்பித்துக்கொள், நீ உன் வீட்டுல இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு கொண்டு இங்க பக்கத்துல இருக்க இந்த மலைக்கு புறப்பட்டு போ என்ற செய்தி வந்த உடனே லோத்து ஒருவேளை ஏன் மத்தவங்க எல்லாம் வரல, அவங்கெல்லாம் வந்த பின்னாடி நான் வருகிறேன் என்று ஒருவேளை காத்திருந்தால், ஒருவேளை அப்படிப்பட்ட காலத்துக்கு எதிர்பார்த்து கொண்டிருந்தால் அவனும் இழந்து விடுவான், குடும்பமும் இழந்துவிடும். தேவன் நமக்கு இந்த கடைசி நாட்களே ஆயத்தப்படுங்க, தப்பித்துக் கொள்ளுங்க என்ற செய்தியை நம்ம ஒவ்வொருவருக்கும் குடும்பத்துக்கும் கொடுத்து கொண்டிருக்காங்கன்னு சொன்னா, தயவு செய்து இதை கேட்கும் பொழுது என்னுடைய சபையில இருக்கவங்க எல்லாரும் இன்னும் இதை பத்தி இந்த செய்தியை புரிஞ்சுக்கலையே, என்னுடைய ஊழியக்காரங்க இதை பத்தி சொல்லலையே, என்னோட சொந்தமெல்லாம் இதை பத்தி இன்னும் அப்படின்னு தயவு செய்து இருந்துடாதீங்க. ஆண்டவரே எனக்கு நீங்க சொல்றீங்க, நான் என் குடும்பத்தை எப்படி தப்பித்துக் கொள்வதற்கு நாங்கள் எப்படி ஆயத்தப்படணும் ஆண்டவரே என்பதை எங்களுக்கு காட்டுங்க, நீங்க சொல்லுங்க, நாங்க செய்யறோம் ஆண்டவரே என்று சொல்கிற ஒரு கூட்டமாக நாம் இருக்க வேண்டும். அதுதான் நிகழ்கால சத்தியம். நான் சொன்னேன், யாருக்கு தேவன் இப்படி செய்தி அனுப்புவாங்கன்னு சொன்னா, தேவன் நேசிக்கிற பிள்ளைகளுக்கு அனுப்புறாங்க. அது எந்த நேரத்துல வரும் என்று தெரியாது. ஆனால் வருகிற நேரத்துல தயவு செய்து மற்றவங்களுக்காக நீங்கள் காத்திருக்க வேண்டாம். நீங்கள் ஆயத்தமாகுங்கள், புறப்படுங்கள் தப்பித்துக் கொள்வதற்கு. மற்றும் ஒரு பாடத்தை இந்த 19ஆம் அதிகாரத்துல நாம் படிக்க முடியும். என்னன்னு சொன்னா, ஒருவேளை இந்த பட்டணம் அழிக்கப்பட போகிறது என்று அந்த தூதர்கள் 2 பேர் சொல்றாங்க. நீ பிழைச்சு போ, நீ வெளியே போயிரு, தப்பிச்சுக்க, இந்த பட்டணம் அழிக்கப்பட போகிறது என்று சொல்லும் பொழுது, ஒருவேளை லோத்து அதை முன்னாடி அவர் பார்த்தது கிடையாது. ஒருவேளை ஒரு அடையாளத்துக்காக நான் காத்திருக்கிறேன், ஒருவேளை வானம் மேகம் கூறட்டும், இல்லாட்டி அக்கினி மேல வரட்டும், நான் வர வரைக்கும் காத்திருக்கிறேன், அது வந்த உடனே நான் போறேன் அப்படின்னு சொன்னாலும் அது தவறான முடிவு. ஒருவேளை நானும் நீங்களும் இந்த கடைசி நாட்களில் ஆயத்தப்பட வேண்டும் என்று தேவன் நமக்கு மறுபடியுமாக மறுபடியுமாக செய்திகளை கொடுத்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறாங்க. நம்ம குடும்பமாக தனிப்பட்ட நபராக ஆயத்தப்படுங்க என்று சொல்லி செய்திகளை கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது நானும் நீங்களும் இல்லை, அடையாளம் வரட்டும், அடையாளம் வந்த பிறகு நான் ஆயத்தப்படுகிறேன் என்று சொன்னால் அது சரியானதல்ல. என்னோட நீங்க பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நேரத்தை மையமா வச்சு இந்த சம்பவத்தை உங்களுக்கு தெரிந்தனால அதுக்குரிய ஆவிக்குரிய பாடங்களை மாத்திரம் நான் சொல்லிக்கொண்டே வரேன். எப்படி இந்த வேதவசனம் சொல்கிறது? லோத்து வெளியே வந்த உடனே பட்டணம் அழிக்கப்படுகிறது. அப்ப அந்த அவசரத்தை நானும் நீங்களும் பார்க்கணும். வெளியே வந்த உடனே. அப்ப நானும் நீங்களும் அடையாளம் வரட்டும், வேதவசனம் சொன்ன மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் சொன்ன அடையாளங்கள்லாம் வந்த பின்னாடி நான் ஆயத்தப்படுறேன், அப்படி இல்லை நான் வெளியே பட்டணத்தோடு வெளியே வந்துடுறேன், இல்லை என் குடும்பத்துல இப்படி ஆயத்தப்படுகிறோம் என்று நம்ம ஒரு வேளை இருந்தோம்னு சொன்னா நம்ம இன்னும் தேவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கல. சரி, மற்றும் ஒரு ஆவிக்குரிய பாடத்தை நாம் பார்க்க முடியும். சற்று நீ மனதில் பதில் வைத்துக் கொள்ளுங்கள். லோத்துவுக்கு அந்த பட்டணத்தை விட்டு வெளியே வாருங்கள் என்று சொல்லப்பட்ட நேரத்திற்கும் வெளியே வருவதற்கும் ஆயத்தத்திற்குமான நேரம் எவ்வளவு இருந்தது என்று சற்று யோசித்து பாருங்கள். நான் சொல்வதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அந்த ராத்திரியிலே தூதர்கள் வராங்க, தேவ மனுஷங்க வராங்க, வந்து செய்தியை கொடுக்குறாங்க, செய்தி கொடுத்துட்றாங்க. அடுத்த நாள் காலையிலேயே பரப்பிட்டு போகணும். ஆயத்தப்படுறதுக்கான நேரத்தை நீங்க சற்று யோசித்து பாருங்க. ஆனால் பரலோகத்தின் தேவன் எனக்கும் உங்களுக்கும் இந்த ஆயத்தப்படுத்துறதுக்கான நேரம் எவ்வளவு கொடுத்திருக்கிறாங்க, நாம் இந்த கொடுக்கப்பட்ட இந்த நேரத்தை நாம் எப்படி செலவழித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சற்று அட்டவணை போட்டு பார்ப்போம். ஆண்டவரே, இப்படிப்பட்ட அவசர செய்திக்கு நாங்கள் எவ்வளவு தாமதித்துக் கொண்டிருக்கிறோம்? ஜெபத்தோடு படிப்போம். ஒரே ஒரு இரவு தான் கொடுக்கப்பட்டது லோத்துவிற்கு. அது முழுமையாக கூட கிடையாது. நீங்கள் வாசித்தால் உங்களுக்கு தெரியும். 19ஆம் அதிகாரத்துல 15ஆம் வசனம், 15ஆம் வசனத்தை யாராவது வாசிங்க.
கிழக்கு வெளுக்கும் போது அந்த தூதர் லோத்தை நோக்கி, பட்டணத்துக்கு வரும் தண்டனையில் நீ அழியாதபடிக்கு எழுந்து உன் மனைவியையும் இங்கே இருக்கிற உன் இரண்டு குமாரத்திகளையும் அழைத்து கொண்டு போ என்று சொல்லி.
சரி, போதுமா?
ஓகே.
அந்த பொழுது விடியும் பொழுதே கொடுக்கப்பட்ட நேரத்தை பாருங்க. கொடுக்கப்பட்ட நேரம் சடுதியாக அவ்வளவு தூரத்துக்கு நம்ம ஆயத்தமா இருக்கணுங்க தேவ பிள்ளைகளே. சாட்சியாகமம் ஒரு வேதனையான குறிப்பை தான் வைத்திருக்கிறது. லோத்து எதை நம்பி எதை ஆசைப்பட்டு கட்டினானோ, எதை தேடினானோ, அதையெல்லாம் ஒரே இரவில் அவன் விட வேண்டியது இருந்தது. ஒரே இரவுல விட வேண்டியது இருந்தது. நாமும் நமக்கும் தேவன் இந்த கடைசி நாட்களிலே, முடிவு நாட்களிலே தேவன் நமக்கு ஒரு பெரிய ஒரு அழைப்பை நம்ம கொடுக்குறாங்க. மனதை தயவு செய்து இந்த உலகத்தின் மேலும் உலகத்தின் காரியத்தின் மேலும் வைத்து விடாதீர்கள். ஏமாந்து போயிடுவோம், ஏமாந்து போயிடுவோம். தீர்க்க தரிசனங்களை படிக்கிற பிள்ளைகளுக்கு தெரியும், ஓர் இரவு ஓர் சட்டம் போதும், ஓர் இரவு ஓர் சட்டம் போதும். அப்படியாக இருக்கும் பொழுது நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? நாம் இந்த நாட்களில் நம்முடைய எண்ணங்களையும் நம்முடைய உள்ளங்களையும் எதன் மேலே வைத்துக் கொண்டிருக்க வேண்டும்? அதற்கு உதாரணமாக ஆபிரகாமை பரிசுத்த வேதாகமம் சுட்டி காட்டுகிறது. ஆபிரகாம் எப்படிப்பட்டவனாக இருந்தான்? இதே அதிகாரத்திற்கு கூடவே பணிக்கிற நபர் அந்த ஆபிரகாம். ஆபிரகாமுக்கு தேவன் எல்லா ஆஸ்தியும் கொடுத்திருந்தாங்க, சகல ஆஸ்தியும் கொடுத்திருந்தாங்க. ஆனால் அந்த மகனுடைய இருதயம் எங்க இருந்துச்சு? நீங்க பாக்குறீங்களா? ஒரு நிமிஷம் வசனத்தை வாசிங்க. அந்த மகனுடைய இருதயம் எங்க இருந்தது? எபிரேயர் புஸ்தகம் 11ஆம் அதிகாரத்துக்கு கவனத்தை திருப்புங்கள். எபிரேயர் புஸ்தகம் 11ஆம் அதிகாரத்திற்கு உங்கள் கவனத்தை நீங்கள் திருப்பும்படியாக அன்பை நான் கேட்கிறேன். 11ஆம் அதிகாரத்துல 12ஆம் வசனம். இவ்வளவு ஆஸ்திகள், எவ்வளவோ சொத்து, வேலைக்காரங்கள் எல்லாம் தேவன் ஆபிரகாம் கொடுத்திருந்தாங்க. ஆபிரகாமுடைய இருதயம் எங்க இருந்தது? இந்த வசனத்தை வாசிங்க. எபிரேயர் 11ஆம் அதிகாரத்துல 12ஆம் வசனத்தை யாராவது வாசிங்க.
ஆனபடியால் சரீரம் செத்தவன் என்று எண்ணத்தகும் ஒருவனாலே வானத்தில் உள்ள பெருக்கமான நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரையில் உள்ள எண்ணிறந்த மணலைப் போலவும் மிகுந்த ஜனங்கள் பிறந்தார்கள்.
ஆனபடியால்
தொடர்ந்து வாசிங்கம்மா.
அடுத்ததையா அதையேவா?
தொடர்ந்து வாசிங்க, தொடர்ந்து வாசிங்கம்மா.
ஓகே. இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் தூரத்திலே அவைகளை கண்டு நம்பி அணைத்து கொண்டு பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோட மரித்தார்கள்.
சரி, இவங்க எல்லாரும் இந்த பூலோகத்துல இருக்கிறத எதுவா நினைச்சாங்கன்னு சொன்னா அந்நியர்களும் பரதேசிகளுமாக அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா நினைத்தாங்க. ஆபிரகாமுடைய இதயம் எங்க இருந்தது பாருங்க. அது எபிரேயர் 11ஆம் அதிகாரத்துல 10ஆம் வசனம். 10ஆம் வசனம் வாசிங்க.
ஏனெனில் தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரம் உள்ள நகரத்துக்கு அவன் காத்திருந்தான்.
எதுக்காக காத்திருக்கிறான் அப்படின்னா தேவன் உண்டாக்கின அந்த நகரத்திற்காக அவன் காத்திருந்தான். லோத்து பாருங்க, இந்த உலகத்தின் காரியத்திற்காக அவன் இதயத்தை வைத்தவனாக காணப்பட்டான். ஆனால் ஆபிரகாம் எல்லாம் இருந்த பொழுதும் அவனுடைய மனது, அவனுடைய ஏக்கம் எல்லாம் எதுவாக இருக்குன்னு சொன்னா தேவன் கட்டின அந்த நகரத்துக்காக இருந்தது. தேவனுக்கு பிரியமான பிள்ளையில, அப்படிப்பட்ட எண்ணம் உடையவர்களாக ஏக்கமுடையவர்களாக இந்த கடைசி நேரத்துல வாழ வேண்டும். நானும் நீங்களும் குடும்பத்துல பேசும்போது தயவு செய்து அப்படிப்பட்ட காரியத்தை பேசுவோம். திருச்சபைகள்ல பேசும் பொழுது அப்படிப்பட்ட காரியத்தை பேசுவோம். நண்பர்களோடு பேசும் பொழுது, நம் உறவினர்களோடு பேசும் பொழுது ஆபிரகாமை போல அந்த பரலோகத்தின் நகரத்தை குறித்து நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா நம்ம பேசுவோம். நீதிமொழிகள் ஏன் அப்படி பேசணும்? நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரத்தில் 4ஆம் வசனத்தை யாராவது வாசிங்க. நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரத்துல 4ஆம் வசனத்தை யாராவது வாசிங்க. நீதிமொழிகள் 11ஆம்.
கோபாக்கினி நாளில் ஐஸ்வர்யம் உதவாது, நீதியோ மரணத்துக்கு தப்புவிக்கும்.
வேதவசனம் சொல்லுகிறது தெளிவாக, கோபாக்கினை நாளில் ஐஸ்வர்யம் என்ன பண்ணாதுங்க? உதவாது. நீதியோ மரணத்துக்கு தப்புவிக்கும். நம்ம பிள்ளைங்க நீதி, தேவனுடைய நீதியை பிரியப்படணும். அதுதாங்க தப்புவிக்கும். அதுதான் தப்புவிக்கும். இந்த 19ஆம் அதிகாரம் ஆதியாகமத்துல நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா நீங்க தியானிச்சு பாருங்க. தேவன் உதவி செய்வார். எனக்கு உதவி செய்கிற தேவன் உங்களுக்கும் உதவி செய்வாங்க. ஆவியார் மூலியமாக பாடங்களை கற்பிச்சு கொடுப்பாங்க நமக்கு. காலம் மோசமாகும்.
லோத்தின் அந்த அனுபவத்தை பார்க்கும்பொழுது ஆரம்பிக்கும் போது உன் பிள்ளையை வெளியே அனுப்புன்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நேரத்துல ஜனங்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, லோத்து திருப்பி, நீ என்ன எங்களுக்கு நியாயாதிபதியா, நீ எங்க ஊருக்கு பிழைக்க வந்திருக்கிற, நீ எங்களுக்கு நியாயாதிபதி, எங்களுக்கு நியாயம் செய்றியா நீ எனக்கு அப்படின்னு கேட்பாங்க. அப்ப நம்ம நினைக்கிற மாதிரி நம்முடைய உலகம், நம்முடைய தேசம், நம்முடைய நகரங்கள் இருக்க போறது கிடையாது. எல்லாம் மோசமாக திரும்ப போகிறது, தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதிராக திரும்ப போகிறது. அதனாலதான் தேவன் என்ன பண்றாங்கன்னா, நீங்க கிளம்புங்க, நான் சொல்ற இடத்துக்கு நீங்க போங்க, அதுதான் உங்களுக்கு ஆசீர்வாதம், உங்களை காப்பாற்றும் என்று தேவன் சொல்கிறார். அடுத்து ஒரு 6-7 நிமிடங்கள் எனக்கு அடியனுக்கு இருக்கிறது. ஜெபத்தோடு நீங்கள் தியானியுங்கள், ஜெபத்தோடு தியானியுங்கள். அடையாளத்துக்காக லோத்து எங்க காத்தில்ல, அந்த தேவ மனுஷனுடைய செய்திக்கு நம்ம கீழ்ப்படுகிறோமா? ஒருவேளை நிறைய தேவ பிள்ளைகள் இப்படிப்பட்ட கேள்வியும் நீங்க கேட்கலாம். ஏன் ஆண்டவரால அங்க அந்த பட்டணத்துல வச்சே லோத்தை காப்பாத்திருக்க முடியாதா என்ற கேள்வியும் கேட்கலாம். ஏன்னா நிறைய தேவ பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட ஒரு எண்ணமும் இருக்கிறது. நம்ம யோசித்து பார்க்கணும். இறுதியில் தேவன் என்ன சொல்கிறாரோ அதை செய்வதில் தான் நம்முடைய ரட்சிப்பு அடங்கியிருக்கிறது. நல்லா கவனிச்சுக்கோங்க. தேவன் என்ன சொல்கிறாரோ அதை செய்ய வேண்டும். தேவன் கிளம்புங்க அப்படின்னா கிளம்பணும், விடுனா விடணும், இருனா இருக்கணும், தங்குனா தங்கணும். இதுதான் நாம் வளர்ந்து கொள்ற விதம், விசுவாசத்திலே வளர்கிற விதம். அதுதான் நம்மளை காப்பாற்றும். ஒரு உதாரணத்தை பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நாம் வாசிப்போம். ஒரு உதாரணத்தை பரிசுத்த வேதாகமத்திலிருந்து வாசிப்போம். ஆதியாகமம் 7ஆம் அதிகாரம். ஆதியாகமம் 7ஆம் அதிகாரம். தேவன் என்ன செய்தார் பாருங்க. ஆதியாகமம் 7ஆம் அதிகாரத்துல 7ஆம் வசனத்தை யாராவது எடுத்தவங்க வாசிங்க. ஆதியாகமம் 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை யாராவது எடுத்தவங்க வாசிங்க.
ஜலப்பிரளய
ஜலப்பிரளயத்துக்கு தப்பும்படி நோவாவும் அவனுடனே கூட அவன் குமாரரும் அவன் மனைவியும் அவன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசித்தார்கள்.
நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க தேவ பிள்ளைகளே. ஜலப்பிரளயத்துக்கு தப்பும்படி தேவன் நோவாவிற்கு என்ன பண்றாங்கன்னா ஒரு கட்டளை கொடுத்திருக்கிறாங்க. தப்புவதற்கு ஒரு கட்டளை. நீ பேழையை உண்டு பண்ணு, அந்த பேழைக்குள் நீ என்ன பண்ணு, நீனும் உன் குடும்பமும் அங்க தேவன் சொன்னப்பட்ட அந்த மிருகங்களும் பறவைகளும் பட்சிகளும் நீங்க என்ன பண்ண, நீ ஏற்று என்று தேவன் என்ன பண்றாங்கன்னா கட்டளை கொடுக்குறாங்க. அதை கீழ்ப்படிவதுதான் நோவாவுடைய வேலை. விசுவாசத்தினால் கீழ்ப்படிய வேண்டும். ஒருவேளை நோவா ஒருவேளை வாக்குவாதமோ தர்க்கமோ இல்லை லோத்து செய்தது போல இந்த மலைக்கு ஓடிப்போன்னு சொன்னா, இல்லை இல்லை ஆண்டவரே நான் இந்த சோவார் பட்டணத்துக்குள்ள நான் ஓடி போயிடுறேன், இந்த சின்ன சோதோம் என்று நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன். அப்படி அல்ல. நோவா விசுவாசத்தினால என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, அந்த பேழையை கட்டினார், குடும்பத்தை பேழைக்குள்ள ஏற்றினார். அதுதான் தப்பும் வழி. அப்போ ஒவ்வொரு நிகழ்கால சத்தியத்தை என்ன பண்றாங்கன்னா, தேவன் ஒவ்வொரு காலகட்டத்துல தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் கொடுப்பார். ஒருவேளை அது பேழையாக இருந்தால் நம்முடைய வேலை, ஆண்டவரே நீங்க சொல்றீங்க இதுதான் வழி, நாங்கள் கீழ்ப்படுகிறோம் ஆண்டவரே, நானும் என் குடும்பமும் என்னுடைய திருச்சபையும் உம்மால் அழைக்கப்பட்ட பிள்ளைகள் நாங்கள் எல்லாம் தப்பிப்பதற்கு நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நாங்கள் செய்கிறோம் ஆண்டவரே என்று சொல்லுகிற பிள்ளைகளாக நாம் வளர வேண்டும். நம்ம ஏன் அப்படின்னா ரொம்ப ஜாக்கிரதையா நான் சொல்ல வர்றது ரொம்ப ஜாக்கிரதையா ஜபத்தோடு நீங்கள் படிங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய பிள்ளைங்க, தேவ பிள்ளைகள் பிரிசம்ஷஸ் சின் என்று சொல்லப்படுவோம் ஆங்கிலத்துல. பிரிசம்ஷஸ் சின் அப்படின்னா, ஏன் நான் தண்ணியில இருக்கிறேன், தேவன் என்னை காப்பாற்ற மாட்டாரா, நான் இருக்கிற வண்ணமாகவே இருக்கிறேன், தேவன் என்ன காப்பாற்றிடுவாங்க, தேவன் காப்பாற்றுவாங்க. ஆனால் தேவன் எப்படி சொல்றாங்க என்பது மிக முக்கியம் நம்முடைய வாழ்க்கையில. அதை நாம் புரிந்து கொள்ளலன்னு சொன்னா, இங்க மருமக்கள் மார், நீங்க லோத்தின் மருமக்கள் மார் நகைத்தார்கள். பட்டணத்தை விட்டு நீ புறப்பட்டு போ என்ற செய்தி வந்தப்ப அவங்கெல்லாம் நகைத்தார்கள். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகள, தேவன் இந்த நாட்களில, முடிவு நாட்களில நானும் நம்முடைய குடும்பமும் நீங்களும் உங்க குடும்பமும் என்ன செய்ய வேண்டும் என்று பரிசுத்த வேதாகமத்துல திட்டவட்டமாக நமக்கு காண்பிக்கிறாங்க. ஜெபத்தோடு படிக்கணும். ஆவியான ஒத்தாசையை கேளுங்க தேவ பிள்ளைகளே. தேவன் உணர்த்துவாங்க. தேவன் பிள்ளைகளே, உங்களுடைய ஜெபத்துல நீங்க வைங்க, தகப்பனே இப்படிப்பட்ட செய்தி வருகிறதப்பா, நானும் என் குடும்பமும் நாங்கள் ஆயத்தத்திற்கு நாங்கள் என்ன பணி நாங்கள் செய்ய வேண்டும் என்று நீங்க சொல்றீங்களோ அதை செய்வதற்கான பலத்தை எங்களுக்கு கொடுங்கப்பா. நோவா கடினமான வேலை செஞ்சாருங்க, பேழையை கட்டினார். சாதாரண வேலையா? மனதில் நீங்கள் பதிலை வைத்துக் கொள்ளுங்க. சாதாரண வேலையா? இல்ல. ஆனாலும் விசுவாசத்தோடு அவன் என்ன செய்தான் சொன்னால், தப்பிப்பதற்கு தேவன் சொன்னதை செய்தார் என்று பரிசுத்த வேதாகமத்துல படிக்கிறோம். மற்றும் ஒரு உதாரணத்தை மாத்திரம் படித்து நம்ம ஜெபிக்க இருக்கிறோம். மற்றும் ஒரு உதாரணத்தை பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நாம் பார்க்க இருக்கிறோம். 1 சாமுவேல் 19ஆம் அதிகாரம்.
1 சாமுவேல் 19ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை எடுத்தருள் வாசிங்கள். 1 சாமுவேல் 19ஆம் அதிகாரத்துல 2ஆம் வசனம். 2ஆம் வசனம்.
சவுலின் குமாரனாகிய யோனத்தானோ தாவீதின் மேல் மிகவும் பிரியமாயிருந்தான். அதனால் யோனத்தான் தாவீதுக்கு அதை அறிவித்து, என் தகப்பனாகிய சவுல் உம்மை கொன்று போட வகை தேடுகிறார். இப்பொழுதும் நாளை காலமே நீர் எச்சரிக்கையாய் இருந்து மறைவான இடத்தில் ஒளிந்து கொண்டிரு.
இங்க தாவீதுக்கு வருகிற செய்தி யோனத்தான் மூலியமாக வருகிறது. என்ன ஒரு செய்தின்னு சொன்னா, யோனத்தான் மிகவும் பிரியமா இருந்தான் தாவீது மேல. அது நிமித்தமாக சவுல் திட்டங்களை அறிந்த இந்த யோனத்தான் முன்னுக்கூட்டியே தாவீதுக்கு ஒரு செய்தி அனுப்புறாங்க. என்னன்னு சொன்னா, தாவீதே, இப்படி ஒரு திட்டம் இருக்குது, தயவு செய்து நீ என்ன பண்ணி நீ போய் ஒளிந்து கொள். இதுதான். அப்ப தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, நமக்கும் தேவன் என்ன செய்ய வேண்டும், அவர் பிரியமா இருக்கிறதுனால நாம் தப்பிப்பித்துக் கொள்வதற்கு காலங்கள் கொடியதாக இருப்பதனால அழிவு சடிதியில் வரும் என்று நாம் பார்க்கிறோம். அதனால தேவன் நம்ம பிரியமா இருக்கிறனால தாங்க தப்பிக்கிற இந்த செய்தி நமக்கு அனுப்புறாங்க. ஜெபிப்போமா? உங்கள் தனிப்பட்ட ஜெபத்துல நீங்கள், ஆண்டவரே எனக்கு ஞானத்தையும் புத்தியும் கொடுங்க, என் சுயம் நிற்காதபடிக்கு, என் சொந்த எண்ணங்கள் நிற்காதபடிக்கு, பரிசுத்த வேதத்திலையும் சாட்சியாமத்தை நான் தேடி படிப்பேன் ஆண்டவரே, நீங்க என்ன சொல்றீங்களோ அதப்படி நான் கீழ்ப்படி ஆண்டவரே, எனக்கு அந்த கிருபையை கொடுங்க என்று கேட்போம். தேவன் நிச்சயமாக நம்ம கொடுப்பார். ஜெபம் செய்வோம். கிருபை உள்ள நல்ல தகப்பனே, அப்பா எங்கள் மேல பிரியமா இருக்கிறதுனாலதான் அப்பா இந்த செய்தியெல்லாம் நீங்க கொடுக்குறீங்க சுவாமி. நாங்கள் தாமதிக்காதபடி கொடுக்கப்பட்ட இந்த ஆயத்த நாட்களிலே நாங்கள் ஆயத்தப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க, எங்களை வழி நடத்துங்க. கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்திலே கெஞ்சி கேட்கும் ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென்.